சேலம் மாவட்டம் வாழப்பாடி பக்கத்தில் இருக்கிற மண்ணாய்க்கன்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் முருகேசன். இவருக்கு வயசு நாற்பத்தி நாலு. இவருடைய ஒய்ஃப் நேம் தனலட்சுமி. இவங்களுக்கு வயசு முப்பத்தி அஞ்சு. இந்த தம்பதிக்கு ஒரு மகளும் ரெண்டு மகன்களும் இருக்காங்க. மகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ரெண்டு மகன்களும் பக்கத்தில் இருக்கிற அரசு பள்ளியில படிச்சுட்டு வராங்க. முருகேசன் குடிச்சிட்டு வந்து மனைவி மற்றும் மகன்களை அடிச்சு துன்புறுத்துவதை வாடிக்கையா வச்சிருந்திருக்காரு. இது தொடர்பா முருகேசனுக்கும் தனலட்சுமிக்கும் இடையே அடிக்கடி சண்டை வந்திருக்கு. குடிச்சிட்டு வராத அப்படின்ட்டு பலமுறை கூறியும் முருகேசன் கைவிடலை. இந்த நிலையில நேற்று நைட்டும் முருகேசன் நல்லா குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ அவருக்கும் அவருடைய மனைவிக்கும் இடையே கடுமையான சண்டை ஏற்பட்டிருக்கு. இதனால விரக்தி அடைந்த மனைவி இனிமேலும் பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்ட்டு தீர்மானிச்சிருக்காங்க. இனிமேலும் இவர் உயிரோடு இருந்தா நம்மளை நிம்மதியா வாழ விட மாட்டாரு, இதனால அவரை கொலை செய்யலாம் அப்படின்ட்டு முடிவு செஞ்சிருக்காங்க. நைட்டு முருகேசன் மற்றும் ரெண்டு மகன்களும் வீட்டில் அயர்ந்து தூங்கி கொண்டிருந்திருக்காங்க. அந்த சமயத்துல மனைவி தனலட்சுமி எழுந்து தூங்கிட்டு இருந்த கணவனுடைய கை மற்றும் கால்களை கயிற்றால கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமா துணியால அவருடைய கழுத்தை இறுக்கியிருக்காங்க. இதுல முருகேசன் துடி துடிச்சு பரிதாபமா உயிரிழந்திருக்காரு. இதனை அடுத்து தனலட்சுமி விடிஞ்சதுமே வாழப்பாடி காவல் நிலையத்துக்கு போய் கொலை செஞ்சதா சொல்லி சரணடைஞ்சாங்க. இது தொடர்பா இன்ஸ்பெக்டர் உமாசங்கர் வழக்கு பதிவு செஞ்சு கொலையான முருகேசன் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. கைது செய்யப்பட்ட தனலட்சுமி கிட்ட போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்திட்டு வராங்க. குடி குடியே கெடுக்கும் சும்மா வாங்க சொன்னாங்க. இந்த செய்தியை பத்தி நீங்க ஏதாச்சும் சொல்ல விரும்பினா கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி.